நாங்க செடி நடப்போறோம், செடி நடப்போறோம், செடிய நடப்போறோம். எங்களோட சேர்ந்து செடி நட யாரெல்லாம் வரீங்க? இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்துல நிறையவே செடிகள் நட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஐப்பசி மாசத்திலேயே வந்துட்டு நாத்து போட்டுட்டோம். அந்த செடிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல நட போறோம். மாடி தோட்டத்தினுடைய புது செட்டப் பாத்தீங்கன்னா garden செட்டப் நிறைய போட்டிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஊதா வரையெல்லாம் சூப்பரா வந்துகிட்டு இருக்கு. இந்த இடம் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாங்க செடி நட போறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
HEARTY RKJAS.
இது not just YouTube channel,
இது ஒரு ஃபேமிலி
ஃபேமிலியா
டெக்னாலஜி,
gardening,
vlogs,
cooking,
DIYன்னு
5 தலைப்பின் கீழே வீடியோஸ் போடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
செடி நட தேவையான டூல்ஸ் ரெடி. வாங்க செடி நடலாம்.
வாங்க நடலாம். ஐயோ புழுசு இருக்கு. ஐயோ நவுந்துக்கிறேன் நானு. ஐயோ புழுசா வருது.
நல்லா ஓர தள்ளிட்டு
அதுப்பா அவனை எடுத்து கொடுப்போ.
இது பைடகி மிளகாய். ஓகே, என்ன பண்ணலாம்னா அழகாய் வந்துடுச்சு. கீர்த்தி வா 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 வா, நீ வா.
ம் ம்
காமெடி காமெடி ஆய் அழகழகாய்.
இரு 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 இரு, இது பாதி பிச்சு பாதி இதுலயோ பாதி ஃப்ரிட்ஜ்லயோ வச்சிடலாம். ஓகே சரி, நானே அணைச்சு விட்டுறேன். புஜுக்குட்டி, ஒரு வாட்டர் can எடுத்து அதுல தண்ணி பிடிச்சிட்டு வரியா? இப்போ நீ அடி கீர்த்தி. இப்போ செடிக்கு தண்ணி ஊத்தியாச்சு. அதை கொடு. இது வந்து நாட்டு நீல மிளகாய், அதாவது நம்ம வீட்டு தேவைக்காக நாட்டு நீல மிளகாய். சூப்பரா வந்துருச்சு.
அப்படியே எல்லாத்தையும் வச்சிரு.
இல்லை சாமா, கொஞ்சோண்டு பார்த்தோன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும். பிளான் பண்ணும்போது அப்படிதான் வச்சிருக்கு.
ம் இந்த செடி சாஞ்சி கிடக்குது.
அது நிறுத்திடலாம். பிடிச்சிக்கோங்க ரெண்டு பேரும். இங்க மண்ணை புடி, மண்ணை புடித்தக்கம்மே.
நான் புரிக்க மாட்டேன்.
கீர்த்தி பிடிக்க சொல்லி கீர்த்தி மயில வை அப்படியே.
ம் ம் பிடிச்சிக்கிச்சு.
வச்சிருங்க, அவ்வளோதான்.
ம்
மண்ணை தள்ளி விட்டுட்டோம்னா அது நின்றுக்கும். அந்த வாட்டர் can இருந்து அப்படியே தண்ணி ஊற்றுங்க சாமைய. ஏ செடியா குளிப்பாட்டுறாங்க.
நாங்க செடியை நட்டுட்டோம்.
ஃப்ரிட்ஜில் ஒரு இடத்த தேர்வு பண்ணி இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு கொடியை போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் நல்லா ஆழமாக பறித்து மீதி இருக்கிற மிளகாய் அப்படி வச்சு சுற்றி மண்ணு போட்டுருவோம். கிளறிட்டியா? ஆ போதும், விட்டுரு. இதை பிடி, ரெண்டு கையில் பிடிச்சி, ரெண்டு கையில் பிடிச்சி வை. வை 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 வை, பிரச்சனை இல்லை, வச்சு. அவ்வளோதான்.
இது என்னது இது?
இது வந்து சிட்டு பூசணி. அம்மா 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 இருமே. அப்போ சிட்டு பூசணி இப்போ
ஐயோ, இது வேற கொட்டுறான்.
சிட்டு பூசணினா எப்படிப்பா இருக்கும்?
அப்போ இந்த ஹாலோவன் பார்ட்டியில் ஒரு பேய் மாதிரி இந்த பூசணிக்காலை வந்து வரைவாங்க தெரியுமா? இந்த இடத்துல ஃபுல்லாக ரவுண்டு. ஆ ஓகே.
தக்கச்சின தனிக்கிட்ட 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 தானுதல்.
ஏன் நிறுத்தி விட்டாய்? உலக்கை இடியும் வரை பாடு. உன் உலக்கை
கீர்த்தி, குடுவ சொரக்கா.
என்ன நானும் அது பிடிக்க மாட்டேன்.
இது குடுவ சொரக்கா அழகா உட்காந்துருச்சு.
எனக்கு பாரு உடம்புல சிலிப்பு.
இதுக்கு இல்ல ஹெல்த்தி. ஓகே, வச்சாச்சு, ஊத்துங்க.
தக்க சிக்க தக்க சிம் தக்க சிக்க தக்க சிம் தக்க.
அதுக்குதான் நாங்க ஜாலியா.
இது காஃபி வெண்டைங்க. வெண்டைக்கானுடைய விதையை எடுத்து அதை ஃப்ரை பண்ணோம்னா நல்லா காஃபி வாசம் வரும். அதை நம்ம காஃபி போட்டு கூட குடிக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லயே வித்தியாசமானது இருக்கு, நமக்கு தெரியாதது இருக்கு. இந்த மாதிரி ரேர் வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம மாடி தோட்டத்துல வளர்க்க போறோம். இப்போ இந்த காஃபி வெண்டையை விதையில தான் நம்ம உற்பத்தி பண்ணதை இதுல நட போறோம். வாங்க நடலாம். அப்ப குட்டி நீங்க தான் நடணும். ஓகே,
கால்ல படுது.
உலகத்திலேயே மிகச்சிறிய தக்காளி அப்படிங்கிறது ஸ்பூன் தக்காளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தக்காளி ஒரு 5 தக்காளியை அப்படியே ஸ்பூன்ல அள்ளிடலாம். அது மாதிரி குட்டி குட்டியா இருக்கும் தக்காளி. அதனுடைய இலைகள் பாருங்க, பார்க்கறதுக்கு குட்டியா இருக்கு. இந்த ஸ்பூன் தக்காளியை நம்ம விதையில இருந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். ஐ மீன் நாத்து எடுத்திருக்கோம். இதை வந்து இப்போ இந்த இதுல நட்டு நம்ம வளர்க்கலாம். இது மாதிரி நிறைய ரேர் வெஜிடபிள்ஸ் நம்ம மாடி தோட்டத்துல அடுத்தடுத்து நட போறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஒன்னா கார்டனிங் பண்ணலாம். தடக்கு தடக்கு தக்கா. இதுக்கிட்டே அப்பா கைப்பிடிங்க.
தடிகி டதகுஜி நதனிகி டதா.
ஏ நட்டுட்டோம்.
ஓ நட்டுட்டோ.
இதுக்கு பேரு காந்தாரி மிளகாய்ங்க. இத வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. இத இப்ப நம்ம நட்டுக்கலாம். ஆல்ரெடி நிறையவே மிளகா வெரைட்டிஸ் நம்ம மாடி தோட்டத்துல இருக்கு. நெய் மிளகா, கருப்பு முத்து மிளகா, கிரேப் சில்லி, ராம்நாடு மிளகா, நிறைய மிளகா வெரைட்டிஸ் இருக்கு. ஓகே, இப்போ இதுல புது ரகம் என்ன அப்படின்னா நம்ம காந்தாரி மிளகாயை வச்சிருக்கோம். இப்ப காஃபி வெண்டைக்கு தண்ணி ஊத்திடலாம். உன்ன மாதிரி குட்டி ஸ்பூன் தக்காளி தூக்கி ஊத்துங்க. அடுத்தது காந்தாரி மிளகா. இது பலகையில கொத்த வரங்க. இதை வந்து இதுல நட்டுக்கலாம்.
அந்த செடி மேல தெரியல, நீ மட்டும் தான் தெரியல.
இப்போ ஓகே, பலகையில கொத்த வர நட்டாச்சு. ஸ்டாப் பண்ணிக்கோ. இதுக்கு பேரு பூனைத்தலை கத்திரிங்க. இது வந்து நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டத்தினுடைய ஒரு மரபு ரக காய்கறிங்க. இந்த அரிதான ரகத்தை ஏற்கனவே நம்ம வீட்டு தோட்டத்துல வச்சிருக்கோம். இதை இப்போ மாடி தோட்டத்துல ஆயில் கேன்ல வைக்க போறோம். விதையில இருந்து நாத்து எடுத்தாச்சு. இப்போ நடுறதை பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ரிட்ஜில் வளரக்கூடிய செடிகளும் கொடிகளும் எப்படி வளருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த செடி கொடிகளை நாங்கள் எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க.
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
மறக்காம
மறக்காம சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க. உங்களுக்கு கார்டனிங் அண்ட் நேச்சர் பிடிக்கும் அப்படின்னா.
நம்ம HEARTY RKJAS YouTube சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.